ஹாய் ஃபேமிலிஸ், எங்கே இருக்கீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? இங்கே பாருங்கள், நான் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். அம்மா வீட்டுக்கு வந்து 18 நாளுக்கு ஆக போகுது, 18 நாள் ஆக போகுது. உடம்பு சரியில்லை, ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா உங்ககிட்ட. அன்னையிலேருந்து மூணாம் நாள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். மூணாம் நாள் ரெண்டாம் நாள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அம்மா வீட்டுக்கு வந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கேன். நல்லா பார்த்துக்கினாங்க அம்மா. நான் ஒன்று கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அம்மா ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சரி உடம்பு நல்லா ஆக்கின்னு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வீட்லேயே இருந்துட்டேன். அப்புறம் அம்மா நைட்டெல்லாம் அழுவத்தை பார்த்துட்டு அம்மா அழுதுன்னு இருந்தாங்க. அப்புறம் பக்கத்துலலாம் போய் கேட்டாங்க. அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, இந்த கோயிலுக்கு போ, அப்படி இந்த கோயிலுக்கு அந்த கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொன்னாங்க. அம்மா என்ன சொன்னாங்க, எல்லா கோயிலுக்குமே நானே போயிட்டு வந்துடுறேன், இந்தமாரி உனக்கு நல்லா ஆகணும்னு சொல்லிட்டு அம்மா நான் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அம்மா போயிட்டு காலையில் போவாங்க. இங்கே ஒரு கோயில் இருக்குது, மந்தவெளி மாரியம்மன்ட்டு. ஆனால் ரொம்ப எப்படி சொல்கிறது, நம்ம என்ன நினச்சி நம்ம அந்த கோயிலுக்கு போகிறோமோ அது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். எங்கள் ஊர் தான், ஆனால் எங்கள் ஊரில் இருக்கிற கோயில் வந்து கோயிலில் போயிட்டு வேண்டுனா எல்லாமே நடக்கும் அப்படின்றது எனக்கே இப்போ தான் தெரியும். அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் அம்மா போயிட்டு வேண்டிக்கின்னு வந்தாங்க. அப்புறம் சிவன் கோயிலுக்கு போனாங்க, பெருமாள் கோயிலுக்கு போனாங்க. எல்லாமே எங்கள் ஊர்லேயே இருக்குது, வெளியே போக வேண்டியதில்லை. போயிட்டு வந்தாங்க. காலையில் 2 கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க, சாயங்காலம் ஆச்சுன்னா ஒரு கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அந்த மாதிரி போயிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து பூசாரி கூட்டின்னு வந்து வீட்டில் வந்து சுற்றி போட்டாங்க. சுற்றி போட்டு எலுமிச்சம்பழம்லாம் உடச்சிட்டு போனாங்க எனக்கு. அவங்க சொன்னாங்க, இந்த சைடு போய் நீ ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்காத, ஏன்னா வந்து உனக்கு வந்து குணமாகாது, இந்த பக்கமாக போ அப்படின்னு சொல்லிட்டு, அந்த தெற்கே போ வடக்க போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சொன்னாங்க. அப்புறம் வந்து நாங்கள் வேலூர் ஏற்கனவே வேலூர் போயிருந்தோம். இப்போ திருப்பி அந்த சைடு சொல்கிறதுனால திருப்பி வேலூரே போயிட்டோம். அங்கே போயிட்டு பார்த்தோம். இன்னையோட 4 நாள் ஆகுதுங்க. இன்ஜெக்ஷன் போட்டுன்னு வந்தோம்.
இன்ஜெக்ஷன் போட்டு எப்படி இன்ஜெக்ஷன் போட்டோம். போட்டு இதோ 4 நாள் ஆகுது. இன்றைக்கி அப்படியே செவுத்த பிடிச்சின்னு கொஞ்சம் கொஞ்சம் நடக்கிறேங்க. இதோ உட்காந்துட்டேன், வந்து பிடிச்சிக்கினே வந்து இதோ உட்காந்துட்டேன். எழுந்துக்கிறனால கொஞ்சம் அப்படியே பிடிச்சிக்கின்னு ஒரு அடி எடுத்து வைக்கிற மாரி அப்படி தான் இருக்குது. பரவாயில்லைங்க. முன்ன படுத்துகிட்டே இருந்தேன், எழுந்துக்கிறதுக்கு முடியாது. இந்த பக்கம் அம்மா பிடிச்சின்னு போவாங்க, இந்த சைடு வந்து தங்கச்சி பிடிச்சின்னு போவாங்க. பாத்ரூம் போகிறதா இருந்தாலும் வெளியே வந்து உட்காரணுன்னாலும் 2 பேரும் தான் பிடிச்சின்னு வந்து உட்கார வைப்பாங்க. அந்தமாரி இருந்தது. இப்போ பரவாயில்லைங்க, செவுத்த பிடிச்சிக்கின்னு வந்து உட்கார்ற மாரி இருக்குது. அந்தளவுக்கு கொஞ்சம் அந்த 4 நாளில் வந்து டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருக்குது. எதனால் இந்த 4 நாளில் படுத்த படுக்கையாக இருந்தது, இந்த 4 நாளில் வந்து எப்படி மாறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஒன்றும் இல்லைங்க, இன்ஜெக்ஷன் தாங்க. இன்ஜெக்ஷனு ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் 100 ரூபாயில் இன்ஜெக்ஷன் இருக்குது, 500 ரூபாயில் இன்ஜெக்ஷன் இருக்குது, 1000 ரூபாயில் இன்ஜெக்ஷன் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் போன ஹாஸ்பிட்டல்லையும் அதே மாதிரி தான். 500 ரூபாயில் இன்ஜெக்ஷன் இருக்குது, 1000 ரூபாயில், 2000 ரூபாயில், 3000 ரூபாயில், 1 லட்ச ரூபா வரைக்கும் இன்ஜெக்ஷன் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் எழுந்து நடக்கணுன்றதுக்கோசமே 28,000 ரூபா ஒரு இன்ஜெக்ஷனுங்க. 28,000 ரூபா இன்ஜெக்ஷன் போட்டாங்க. அதுவும் இல்லாமல் அது கூட இன்னொரு இன்ஜெக்ஷனு 7,000 ரூபா இன்ஜெக்ஷன் ஒன்று, இது 700 ரூபா இன்ஜெக்ஷன் ஒன்று, 28 ஒன்று, 700 ஒன்று, ஒரு 500 ஒன்று, 3 இன்ஜெக்ஷன் போட்டோம். 3 இன்ஜெக்ஷன் போட்டு ரத்த டெஸ்ட்டெல்லாம் பண்ணிவிட்டு 3 இன்ஜெக்ஷன் போட்டு அங்கேருந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு கிளம்பி வரப்பவும் முடியலங்க. எங்கள் வீட்டுக்காரர் தூக்கி வண்டியில் உட்கார வச்சுட்டு கூட்டின்னு வந்தாங்க. போகிறப்பவும் எங்கள் வீட்டுக்காரர் தூக்கி வண்டியில் உட்கார வச்சுன்னு போனாங்க. அப்படி தான் இருந்தது சூழ்நிலை. இப்போது வந்துட்டு இந்த 4 நாள் ஆகுது. நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்ன ஒன்று, பழைய மாரி எழுந்து நடக்க முடியல. அதுதான் ஒரு கவலையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், என் கஷ்டத்தெல்லாம் சொல்லி உங்களை ஏன் நான் கவலைப்படுத்தணும்? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நியூ இயர். என் வீடியோ பார்த்து என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை இந்த அளவுக்கு எடுத்துன்னு வந்துக்கிறவங்க எல்லாருமே என் ஃபேமிலி தான். இன்றைக்கி அனைவருக்கும் வந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நீங்கள் முதல் நாள், அதான் வருஷம் பிறந்து முதல் நாள் வந்து அடி எடுத்து வைக்கிறீங்க. இந்த வருஷம் ஃபுல்லாக நல்லா போகணும், நான் நினச்சதெல்லாம் நடக்கணும், நான் இப்படி இருக்கணும். நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சபதம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சபதம் எடுத்துக்கின்னு அந்த நாளை வந்து அடி எடுத்து வைங்க. அந்த வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து எந்த கஷ்டமும் இருக்காது, கவலையும் இருக்காது, சந்தோஷமாக இருப்பீங்க அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக. இந்த மாதிரி மனசில் ஒரு தைரியத்தை வர வச்சுக்கின்னு அந்த சபதம் எடுத்துக்கின்னு போங்க ஃப்ரெண்ட்ஸ். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும். என்னுடைய ஃபேமிலி அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் என் ஃபேமிலி தான். இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைவருமே என்னுடைய ரிலேட்டிவ் தான். அதனால் வந்து உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.